Welcome to Ammavin samayal. இன்றைக்கி நாம் அம்மாவின் சமையலில் நம்ம எறா தொக்கும் சாதமும் சாப்பிட போகிறோம். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எப்படி செய்கிறதுன்னு இதை வந்து நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நீங்க சொன்னாலும் அவங்க சொன்னாலும் ஒண்ணுக்கு இருந்து இப்ப நான் போட்டேன். வேற யாருக்கா பண்ணவா? அது கேட்டாங்களா? தான் கேட்டாங்க.
நான் வந்து எறாவை நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்து வச்சுன்னு இருக்கேன். இதை நம்ம வந்து நல்லா அப்படியே தொக்கு மாதிரி செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது நம்ம வந்து இதில் மிளகாத்தூள் போட்டு நல்லா சில்லி பவுடர், அதாவது வந்து நம்ம தனி வெறும் மிளகாத்தூள் அது நம்ம போட்டு இதில் ஊற வச்சிடலாம். வந்து நல்லா கலந்து விட்டு ஊற வச்சு வச்சிடலாம். அவ்வளோதான். இதை அப்படி ஊறட்டும் ஒரு அஞ்சு நிமிஷம். தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போது கட் பண்ணி வச்சிருக்கிற வெங்காயத்தை இதில் சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கட்டும். நல்லா பச்சை வாசனை. நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற தக்காளி இதில் சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கட்டும். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதங்கலாம், வதக்கி விடலாம்.
தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. நல்லா பச்சை போ வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதங்கியாச்சு. இப்போ வந்து நம்ம தேவையான அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நம்ம வந்து இறால கொஞ்சம் மிளகாத்தூள் சேர்த்துட்டு இருக்கோம் இல்லைங்களா, அதில் வந்து ஒரே ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள் மட்டும் இதில் சேர்த்துக்கணும். வீட்டு மிளகாத்தூள். கொஞ்சமாக மஞ்சாத்தூள் சேர்த்துக்கலாம். கரம் மசாலா கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சில்லி பவுடர் இதுலேயும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நல்லா வதங்க விடலாம். நல்லா கலந்து விட்டு வதங்க விடலாம். நல்லா வதங்கிடுச்சு. இதை நம்ம அப்படியே ஒரு மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். கடாய் சூடாயிடுச்சு. இப்போ நம்ம வந்து தேவையான அளவுக்கு எண்ணெய் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வந்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதங்கணும்.
Welcome to அம்மா.
வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியை இதில் சேர்த்துக்கலாம். இதுவும் நல்லா வதங்கட்டும். நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதங்கட்டும். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கட்டும்.
தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம வந்து ஊற வச்சிருக்கிற நம்ம எறாவை எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விடலாம். நல்லா வதக்கி விடலாம். நல்லா வதங்கட்டும். இப்போ எறால இருக்கிற தண்ணியே வந்துட்டு அதுலேருந்து வந்து வெந்துன்னு இருக்கு. நம்ம தண்ணியை எதுவும் சேர்த்துக்கல, அப்படியே வெந்துன்னு இருக்கு. கலந்து விடலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்கோம் இல்லைங்களா, எல்லாத்தையும் வறுத்து மசாலா அரைச்சி வச்சிருக்கோம் இல்லைங்களா, அதையும் இதில் வந்து சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு மூடி வச்சிடலாம். இப்போ இதுலேயே நம்ம வந்து மாங்காயை சேர்த்துக்கலாம். சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துடலாம். மாங்காய் போட்டால் நல்லா வந்து எறா டேஸ்ட்டு கொடுக்கும், அதனால தான் மாங்காய் போட்டிருக்கோம். கலந்து விட்டு நம்ம இப்போ மூடி வச்சிடலாம். நம்ம தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து கலந்து விட்டு அப்படியே வேக விடலாம். எறா கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இது மேலே கொஞ்சமாக நம்ம கொத்தமல்லி தூவி மூடி இறக்கி வச்சுக்கலாம். Welcome to Ammavin samayal. இன்றைக்கி நாம் அம்மாவின் சமையலில் நம்ம எறா தொக்கும் சாதமும் சாப்பிட போகிறோம். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எப்படி செய்கிறதுன்னு இதை வந்து நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நீங்க சொன்னாலும் அவங்க சொன்னாலும் ஒண்ணுக்கு இருந்து இப்ப நான் போட்டேன். வா.
அது கேட்டாங்களா தான் கேட்டாங்க.
நான் வந்து எறாவை நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்து வச்சுன்னு இருக்கேன். இதை நம்ம வந்து நல்லா அப்படியே தொக்கு மாதிரி செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது நம்ம வந்து இதில் மிளகாத்தூள் போட்டு நல்லா சில்லி பவுடர், அதாவது வந்து நம்ம தனி வெறும் மிளகாத்தூள் அது நம்ம போட்டு இதில் ஊற வச்சிடலாம். வந்து நல்லா கலந்து விட்டு ஊற வச்சு வச்சிடலாம். அவ்வளோதான். இதை அப்படி ஊறட்டும் ஒரு அஞ்சு நிமிஷம். தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போது கட் பண்ணி வச்சிருக்கிற வெங்காயத்தை இதில் சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கட்டும். நல்லா பச்சை வாசனை. நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற தக்காளி இதில் சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கட்டும். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதங்கலாம், வதக்கி விடலாம். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. நல்லா பச்சை போ வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதங்கியாச்சு. இப்போ வந்து நம்ம தேவையான அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நம்ம வந்து இறால கொஞ்சம் மிளகாத்தூள் சேர்த்துட்டு இருக்கோம் இல்லைங்களா, அதில் வந்து ஒரே ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள் மட்டும் இதில் சேர்த்துக்கணும். வீட்டு மிளகாத்தூள். கொஞ்சமாக மஞ்சாத்தூள் சேர்த்துக்கலாம். கரம் மசாலா கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சில்லி பவுடர் இதுலேயும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நல்லா வதங்க விடலாம்.
நல்லா கலந்து விட்டு வதங்க விடலாம். நல்லா வதங்கிடுச்சு. இதை நம்ம அப்படியே ஒரு மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். கடாய் சூடாயிடுச்சு. இப்போ நம்ம வந்து தேவையான அளவுக்கு எண்ணெய் எடுத்துக்கலாம்.